Praise the Lord. ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல அருமையான வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவருடைய பிரசன்னத்திலே காணப்பட இந்த காலை வேளையிலே தேவன் நமக்கு இரக்கம் பாராட்டி இருக்கிறார். அவர் நாமம் மகிமைப்படுவதாக. நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி 2 ராஜாக்கள் புத்தகம் 20வது அதிகாரம் 2-3 வசனங்கள். அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பி கொண்டு கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான். எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டான். அந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவான வியாதியாக இருந்தது. அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் தன்னுடைய தீர்க்கதரிசியாகிய ஏசாயாவை அவனிடத்திலே அனுப்பி, நீர் பிழைக்க மாட்டீர், உம்முடைய வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தும் என்று சொல்ல சொன்னார். அவ்விதமாக ஏசாயா சொன்ன உடனே எசேக்கியா மிகவும் வியாகுலப்பட்டு சுவர்புறமாக திரும்பி ஆம் ஆண்டவரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக எவ்வளவு உண்மையும் எவ்வளவு மன உத்தமமாய் நடந்தேன் என்பதை நினைத்தருளும் ஆண்டவரே என்று கர்த்தரை நோக்கி கதறினான். இதை கேட்டபோது ஆண்டவர் மனதுருகினார். ஆம், ஏசாயா அந்த அரண்மனையின் முற்றத்தில் போனபோது ஆண்டவர் ஏசாயாவோடு மறுபடியும் பேசி, நீ திரும்ப போய் எசேக்கியாவினிடத்திலே சொல், ஆம், நீ குணமடைவாய். அவ்விதமாக ஏசாயா திரும்ப வந்து, நீ பயப்பட வேண்டாம், நீ குணமடைவாய் என்று சொல்லி எசேக்கியாவிடத்திலே சொல்லி தைரியப்படுத்தி, ஆம், அவ்விதமாக ஆம் எசேக்கியா மிகுந்த சந்தோஷமடைந்தான். அவன் குணப்பட்டான். கர்த்தருடைய ஆலயத்துக்கு சென்றான். அவன் ஆயுசு நாட்களோடு ஆண்டவர் 15 ஆண்டுகளை கூட்டினார் என்று பார்க்கிறோம். இங்கே நாம் முக்கியமாக பார்க்கிறது உண்மையும் உத்தமமும் மன உண்மையுமாய் பின்பற்றினேன், உண்மையும் மன உத்தமமாய் நடந்தேன் என்று எசேக்கியா ஆண்டவரிடத்தில் சொல்லுகிறான். அவன் ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். இந்த காலை நேரத்தில் நாமும் கூட ஆண்டவருக்கென்று நடக்கிறோம், ஆண்டவருக்கென்று ஓடுகிறோம். எப்படி ஓடுகிறோம்? நம்மிடத்தில் உண்மை இருக்கிறதா? நம்மிடத்தில் மன உத்தமமான காரியம் இருக்கிறதா? சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் மெய்யாகவே ஆம் இதை விரும்புகிற தேவனாய் இருக்கிறார். சாலொமோன் தன்னுடைய இருதயத்தில் நினைத்ததெல்லாம் ஆண்டவர் அவனுக்கு வாய்க்க பண்ணினார். அவனுக்கு ஆண்டவர் ஆம் அரண்மனை கொடுத்தார். தேவனுக்கு ஆலயம் கட்ட கிருபை செய்தார். அப்போது ஆண்டவர் அவனிடத்தில் 1 ராஜாக்கள் 9ஆம் அதிகாரத்திலே 4-5 வசனங்களை சொல்லும்போது, நான் உனக்கு கட்டளையிட்ட எல்லாவற்றையும் நீ செய்து என் கட்டளைகளையும் என் நியாயங்களையும் கை கொள்ளும்படிக்கு என் சமூகத்தில் மன உத்தமமும் செம்மையுமாய் உன் தகப்பனாகிய தாவீது நடந்தது போல நடப்பாயாகில் இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் உட்காரும் புருஷன் உனக்கு இல்லாமற் போவதில்லை என்ற உன் தகப்பனாகிய தாவீதோடே நான் சொன்னபடியே இஸ்ரவேலின் மேலுள்ள உன் ராஜ்யபாரத்தின் சிங்காசனத்தை என்றைக்கும் நிலைப்படுத்துவேன் என்றார்.
சாலமோனுடைய சிங்காசனத்தை நிலைப்படுத்தும்படி ஆண்டவர் ஒரே ஒரு காரியத்தை சொல்கிறார், நீ உண்மையும் மன உத்தமமாய் இருக்க வேண்டும். இந்த காலை நேரத்திலும் கூட நாம் உண்மையும் உத்தமமாய் நடக்கும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில மகிமையான காரியங்களை செய்வார், நம்மை தலைமுறை தலைமுறையாய் நிலைக்க பண்ணுவார் என்கிறதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த நாளிலே ஆண்டவரே, நான் உம்மை உண்மையாய் பின்பற்ற, மன உத்தமமாய் பின்பற்ற எனக்கு உதவி செய்யும் என்று ஆண்டவரிடத்தில் கேட்போம். கர்த்தர் அவ்விதமாகவே செய்கிற தேவன். ஜெபிப்போம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இந்த காலை வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்நாளில் நாங்கள் ஆண்டவரை பின்பற்றுகிற விஷயத்தில் உண்மையும் மன உத்தமமாய் பற்றி கொள்ள கிருபை தாரும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.